நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஆறு வகையான breakfast டின்னர் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே சிம்பிளாகவும் ஈஸியாகவும் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே ஹெல்த்தியானது கூட. முதல்ல அக்கி ரொட்டியிலேருந்து ஆரம்பித்து idiyappam salna எப்படி பண்ணலாம், Sakkarai Pongal எப்படி வந்து பர்ஃபெக்டாக பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா கிறிஸ்பியான மொறு மொறுன்னு ரவா தோசை நம்ம ஹோட்டலில் கிடைக்கிற அதே சுவையிலையும் அதே கரகரப்போடையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கப்புறம் ஹரியாலி சாபுதானா உப்பு உப்புமா வந்து எப்படி ஸ்டிக்கி இல்லாமல் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் ரொம்ப பர்ஃபெக்டான breakfast இலை கொழுக்கட்டை கணேஷ் சதுர்த்திக்கு பண்ணுவோம். ஆனால் இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் டின்னராகவும் எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் முதல்ல நம்ம பார்க்க போகிறது Karnataka special Akki
Karnataka special breakfast இல்லைன்னா டின்னர்னு சொல்லலாம். எப்படி வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா க்ளூட்டன் ஃப்ரீ, அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம் ஒன்றரை கப். இதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், கொத்தமல்லி, கேரட், முட்டைக்கோஸ், கேப்சிகம், அதுக்கப்புறம் தேங்காய். அதுக்கப்புறம் ரோஸ்ட் பண்ண நம்ம நல்லா க்ரஷ் பண்ண பீனட்ஸ், அதாவது நிலக்கடலையை போட்டுட்டு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெஜிடபிளில் இருக்க ஜூஸ் எல்லாம் இதில் இறங்கிடும். இதுக்கப்புறம் வாட்டரில் வாட்டரை வந்து நம்ம ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டு வா தண்ணியை தூவி விட்டு நம்ம ஒரு நல்ல டோ மாதிரி கொண்டு வரணும். இதுக்கிடையில் நம்ம ஜீரகம், தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம், அந்த புளிப்பு தன்மைக்காக. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரொம்ப நேரம் பிசையணும்னு அவசியம் கிடையாது. ஒரு டூ மினிட்ஸ்லேயே இது வந்து முடிஞ்சிடும். இந்த மாவு பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் பண்ணணும் அப்படின்னுலாம் ஒன்றும் அவசியம் இல்லை. ஸோ அப்படியே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் வச்சிடலாம். இல்லைன்னா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக கூட நம்ம பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கையளவு மாவு எடுத்துக்கோங்க. தண்ணியை தொட்டுட்டு எடுக்கும்போது என்ன ஆகும்னா கையில் ஒட்டாது. தண்ணியை தடவிட்டு எடுக்கும்போது இதுக்கு ஆயில் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை கையில் நம்ம வந்து எடுக்கிறதுக்கு. இப்போது நம்ம ஒரு பட்டர் ஷீட் எடுத்துக்கலாம். அப்படி உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பனானா லீஃப், அதாவது வாழை இலை எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் ஆயில் தடவிட்டு இது மாதிரி நாம் ஸ்ப்ரெட் பண்ணணும். ஒவ்வொரு தடவை நம்ம அப்படி ஸ்ப்ரெட் பண்ணும்போது நமக்கு என்ன பண்ணணும்னா நம்ம பிளேட்டில் தண்ணி வச்சுட்டு அதை நம்ம விரலில் தொட்டுட்டு இப்படி ஸ்ப்ரெட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வரும். இப்படி கிராக் ஆக செய்யும். அப்போ கிராக் ஆகும்போது அதை அப்படியே ஒன்று சேர்த்து விட்டு நம்ம எந்த அளவுக்கு தின்னாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிடலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ராகியில் பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவரில் பண்ணலாம். கார்ன்ஃப்ளவர்னால் மக்காச்சோள மாவு, அதில் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஜோவர் சோளத்தில் பண்ணலாம், பாஜ்ராவில் பண்ணலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தடில் ஈஸியாக பண்ணிடலாம்.
இதுக்கு ரொம்ப ஸ்டீம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, தோசை மாதிரி ரொம்ப ஆயில் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதே மாதிரி இது பேச்சுலர்ஸாக இருக்கட்டும், ரூமில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியானது. இது பார்த்தீங்க அப்படின்னா தின்னாவும் பண்ணலாம். டைம் இல்லை அப்படின்னா அப்படியே வந்து நம்ம ரஃப்பாக அப்படியே திக்காக தட்டி கூட நம்ம போட்டு எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அப்படியே வந்து நம்ம ஒரு அயன் தோசை தவலை போடுறோம். ஏன் அயன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து அயனில் வந்து நம்ம குக் பண்ணும்போது அந்த சத்தும் நமக்கு சேர்ந்து வரும்னு சொல்லுவாங்க. ஸோ நான்ஸ்டிக்கில் பண்ணுறதை விட நம்ம அயனில் வந்து இது மாதிரி பண்ணுறது ரொம்ப நல்லது கூட. ஸோ இதுக்கப்புறம் இதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, மேலே ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு நம்ம கவர் பண்ணி இதை மூடி வச்சுட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணால் போதும். இப்படி பண்ணும்போது சீக்கிரமாக வெந்துடும். இல்லை ஓப்பனில் கூட நீங்கள் வேக வைக்கலாம், கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ ரெண்டு நிமிஷம் ரெண்டு சைடுமே பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம் குக் பண்ணதுக்கப்புறம். ஸோ பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டான அக்கி ரொட்டி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா டொமேட்டோ சில்லி சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா க்ரீன் சட்னி நல்லாயிருக்கும்.
இந்த அக்கி ரொட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சோம்பு இலைகளை போட்டால் நல்ல மணமாக இருக்கும். எனக்கு அந்த டைமில் கிடைக்கல, அதனால் போடலை. ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது பர்ஃபெக்டான idiyappam, அதோடு சேர்த்து பர்ஃபெக்டான salna எப்படி ஹோட்டலில் கிடைக்குமோ அதே சுவையில் நம்ம பண்ண போகிறோம்.
குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமானது, weight loss பண்ணுறவங்களுக்கும் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த breakfast. அதுக்கு முதல்ல மூணு கப் தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஒரு பவுலில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அரிசி மாவு ஒரு ரெண்டு ரெண்டு கப் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு, ஆயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். அதாவது இது நல்லா கொதி கொதிக்கிற தண்ணி. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து ஊற்றணும். ஏன் அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையும் இமீடியட்டாக ஊற்றிட்டா என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப வந்து ரன்னி ஆகிடும், மாவு தண்ணி மாதிரி ஆகிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இப்படி சப்பாத்தி கட்டை இருந்ததுன்னா அதில் வந்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம் முதல்ல. ஏன்னா இது சூடாக இருக்குங்கிறதுனால நம்ம கையால் பண்ண முடியாது, அதனால. ஸோ இப்படி பண்ணும்போதே நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த டோ ஃபார்ம் ஆகிடும், நல்ல டோ. மாவு வந்து பார்த்திங்கன்னா கொதிக்கிற தண்ணி, பாயிலிங் வாட்டர் அப்படிங்கிறதுனால மாவு நல்லா வெந்துடும். இப்போ என்ன பண்ணலான்னா அப்போ அப்படியே வந்து மேலே தட்டி இதை மூடி வச்சிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஓரளவுக்கு வார்மாக இருக்கும்போதே நாம் எடுத்து நல்லா பிசையணும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி டோ மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு டோ ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை நல்லா வந்து ஒரு ஓவல் ஷேப்பில் பண்ணிக்கிட்டு நம்ம முறுக்கு குழல் இருக்கும், அதில் வந்து பார்த்திங்கன்னா ஓமப்பொடி இருக்கும். ஓமப்பொடி மோல்டுன்னு சொல்லுவோம். சின்ன சின்னதாக இருக்கும் அதனோட மோல்டு, அதனோட ஹோல்ஸ் எல்லாம். அதில் வச்சு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இந்த இட்லி தட்டில் நம்ம கொஞ்சம் ஆயில் தடவிக்கிறோம் ஒட்டாமல் வர்றதுக்காக. அதே மாதிரி முறுக்கு குழல்லையும் நம்ம ஆயில் தடவிட்டு நம்ம வந்து உள்ளே வச்சு இந்த மாவு எடுத்து உள்ளே வச்சுட்டு அப்படியே பிழிய போகிறோம். நம்ம முறுக்கெல்லாம் எப்படி பிழியுமோ அதே மாதிரி தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. நம்ம பாயிலிங் வாட்டர் ஊற்றுனதுனால மாவு வந்து அப்படியே வந்து எலாஸ்டிக் மாதிரி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சே போகாது. ஸோ பாருங்கள் ஃப்ளோ எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இது வந்து மாவு பிசைகிறது தான் வந்து ரொம்ப முக்கியம். மாவு வந்து நீங்கள் ரெடி பண்ணுற டோ ஸ்மூத்தாக இருந்துச்சுன்னா ஈஸியாக வரும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஹார்டாக வரும். அந்த டைமில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எந்த காரணத்தை கொண்டும் கோல்டு வாட்டர் ஊற்றி நீங்கள் பிசையக்கூடாது, முக்கியமான விஷயம். அப்படி பிசைஞ்சிங்க அப்படின்னா அந்த டோ வந்து சரியாக வராது. நீங்கள் இட்லி தட்டுலேயும் பண்ணலாம். இல்லைனா இதை வாழலையை, ஒரு பெரிய வாழலையை இந்த இட்லி தட்டு மேலே போட்டுட்டு நீங்கள் அப்படியே பிழிஞ்சு விட்டுடலாம். அப்படியே பெரிய idiyappam வரும். ஸோ அதை எடுத்தீங்கன்னா வேக வச்சு எடுத்தால் அப்படியே ரொம்ப நூடுல்ஸ் மாதிரி இருக்கும். இப்படி பிழிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து வேக வைக்கணும். இட்லி பாத்திரத்தில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும், நல்லா வெந்துடும். ஏற்கனவே இது வெந்தது தான். ஸோ அதனால் திரும்ப திரும்ப ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஸோ இதில் வச்சுட்டு மூடி ஒரு டென் மினிட்ஸ் அவ்வளோதான். ஸோ பாருங்கள் டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப சாஃப்டாக பார்க்கும்போதே சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு idiyappam நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நீங்கள் வந்து கேரளாவில் நூல் புட்டுன்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ரிங் ஹாப்பர்ஸ்ன்னு சொல்லலாம், சந்தவைன்னு வந்து கொங்கு நாடு கிராமத்தில் சொல்லுவாங்க. ஸோ நமக்கு இது ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் இதுக்கு salna வந்து செய்ய போகிறோம். ஸோ அப்படியே இதில் salna ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பரோட்டாவை விட இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. க்ளூட்டன் ஃப்ரீ அப்படின்னு நீங்கள் போகும்போது இது மாதிரி நீங்கள் நல்லா ட்ரை பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு சிம்பிளான salna. அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பே லீஃப், அதுக்கப்புறம் ஃபெனல் அதாவது சோம்பு, அதுக்கப்புறம் வெங்காயம் ஒன்று, இதை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை வாசனை போகணும், இது ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நீங்கள் வதக்கும்போது சீக்கிரமாகவே தண்ணியை வந்து தண்ணி விட்டு சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக நம்ம பிரியாணிக்கு வர மாதிரியெல்லாம் தேவையில்லை, சாஃப்டாக இருந்தால் போதும்.
இதுக்கப்புறம் தக்காளி போடுறோம். உங்களுக்கு தேவையான தக்காளி போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு தக்காளி போட்டிருக்கேன், பொடி பொடியாக கட் பண்ணி. இல்லை அப்படின்னா நீங்கள் அரைச்சி கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தக்காளி நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் ரொம்ப நல்லாவே வதங்கணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த salna ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் போடணும். கேரட், உருளைக்கிழங்கு போட்டுட்டு பீன்ஸ் கூட போட்டுக்கலாம் நீங்கள். இல்லை காலிஃப்ளவர் போட்டுக்கலாம், எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். என்ன காய்கறி இதுக்கு வந்து நல்லாயிருக்குமோ. பன்னீர் போட்டுக்கலாம், டோஃபுல டோஃபு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது மசாலா வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள், இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கணும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு வேக வைக்கணும். நீங்கள் சிக்கன் நீங்கள் போகும்போது நான்வெஜ்ஜில் நீங்கள் பண்ணால் சிக்கன் போட்டுக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிக்கனை போட்டு நல்லா வதக்கிவிட்டு வேக வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் இதை மூடிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். ஸோ ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. உருளைக்கிழங்குல அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடறோம். இப்போது இதை அரைக்கிறதுக்கு பொட்டுக்கடலை, கசகசா, முந்திரி, தேங்காய் நல்லா அரைச்சதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம பண்ணிவிட்டு இதை எடுத்துகிட்டு நம்ம இதில் ஊற்ற போகிறோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சால்னாவுக்கு உண்டான ஒரு பேஸுன்னு சொல்லலாம். இப்போ உருளைக்கிழங்கு நமக்கு வெந்துருச்சு. நம்ம அரைச்சி விட்டதை ஊற்றிடுறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு எட்டு நிமிஷம், அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா மிளகாத்தூளோ எக்ஸ்ட்ரா கரம் மசாலாவோ நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், நமக்கு எட்டு நிமிஷத்துக்கு அப்புறமா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், இடியாப்பத்துக்கு நல்லாயிருக்கும், பரோட்டாக்கு நல்லாயிருக்கும் இந்த salna.
இந்த idiyappam salna வந்து பார்த்திங்க அப்படின்னா பரோட்டாலேருந்து ஆரம்பித்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து idiyappam தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, சட்னியோட கொடுத்தா. இது மாதிரி செஞ்சால் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான breakfast தான், ரொம்ப ஸ்வீட்டானது கூட. Sakkarai Pongal பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக
ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு பச்சரிசி ஒரு கப் எடுத்துக்கலாம், நல்ல மாவு பச்சரிசி. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு. இப்போது பாசிப்பருப்பையும் பச்சரிசியும் போட்டு நல்லா கழுவிக்கலாம். நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணுறதுனாலும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா ரெண்டு மூணு தடவை நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாம், அதாவது கழுவி எடுத்துக்கலாம். ஸோ அந்த கழுவுற தண்ணியை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க, தேவையில்லை. இதுக்கப்புறம் ஒரு அஞ்சு கப் தண்ணி ஊற்றுறோம்.
பொங்கல் அப்படிங்கிறது வந்து தனித்தனியாக இருக்கக்கூடாது, ஒன்றா சேர்ந்து இருக்கணும். அதுக்காக அவ்வளோ தண்ணி ஊற்றுறோம். இப்போ நெய் ஊற்றிட்டு மூடி ஒரு மூணுலேருந்து நாலு விசில் நீங்கள் விடலாம், இல்லை அஞ்சு விசில் கூட விடலாம். ஸோ அஞ்சு விசில் வெந்ததுக்கப்புறம் நம்ம தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுவும் நல்லா வந்து கொதிக்கிற தண்ணி ஊற்றினா நல்லது கூட. இப்போது நம்ம லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றும் போது மட்டும்தான் வந்து அப்படியே பூ மாதிரி வரும். ஸோ பாருங்கள், இப்போவே ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துருச்சு. ஒரு கப் தண்ணி ஊற்றுறேன்னா அதுக்கப்புறம் நெய் கொஞ்சம் ஊற்றிட்டு இதை நல்லா வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இதில் நம்ம வெல்லம் போட போகிறோம். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஒன்றரை கப் வெல்லம் போடுறேன். நீங்கள் ஒரு கப்பு போடலாம், இல்லை நல்லா ஸ்வீட் வேணும் அப்படின்னா ஒன்றே முக்கால் கப் கூட போடலாம். ஸோ இந்த கட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நல்லா கொதித்து வேகும்போது அப்படியே வந்து என்ன ஆகும்னா மெல்ட் ஆகிடும். ஸோ முதல்ல ஒரு கப் போட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை கப் நான் போடுறேன். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து வெல்லம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், கருப்பட்டி போட்டுக்கலாம். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ரெண்டையுமே வந்து மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன், வெல்லத்தையும் நாட்டு சர்க்கரையும். ஸோ எங்கிட்ட வெல்லம் அந்தளவுக்கு இல்லாதனால ஸோ இப்போ வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போடுறேன். நெய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் உங்கள்கிட்ட இருந்தால் ஒரு அரை மஸ்டர்ட் சைஸ் போல் நம்ம போட்டுக்கலாம். ஸோ இது இல்லைன்னா நீங்கள் விட்டுடலாம். இதை போடும்போது நம்ம கோயிலில் கொடுக்குற பொங்கல் அளவுக்கு வரும். அப்புறம் ஏலக்காய் பொடி, நெய். நெய் வந்து பார்த்திங்கன்னா நான் அப்பப்போ தான் கொஞ்சம் ஊற்றுறேன். உங்களுக்கு வந்து நல்லா ஸ்வீட்டு, ஸோ எல்லாத்துக்கும் நெய் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நெய் வந்து ஒரு கால் கப் கூட ஊற்றலாம். இப்போது நெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஸ்பூன் ஊற்றிட்டு முந்திரி திராட்சையை வந்து வறுத்துட்டு நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான். வறுத்துட்டு இந்த சர்க்கரை பொங்கல் மேலே போடும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் இதை தாளிச்சதை வந்து நம்ம பொங்கலில் போட்டுடலாம். அவ்வளோதான். ஸோ ரொம்ப சிம்பிளானது. இது மாதிரியே தான் திணை, வரகு, சாமை எல்லாமே செய்யணும். ஸோ அது வந்து கூடிய சீக்கிரமாக நான் வீடியோ போடுறேன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக. இது பார்த்தீங்கன்னா டைம் ஆக ஆக நல்லா கெட்டியாகும். இது வந்து நம்ம உடனேயும் சாப்பிட்லாம், இல்லை டூ ஹவர்ஸ்க்கு அப்புறமும் சாப்பிடலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படியே வாயில் வச்சோன்னே கரைஞ்சிடும். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இந்த வீடியோட கடைசியில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய ரெசிபீஸ், ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப ஈஸியான ரெசிபீஸ் பண்ணணுன்னா ஸ்டீம்டு யூடியூப் சேனலை நீங்கள் பார்க்கலாம்.
இதுக்கப்புறம் நாம் பார்க்க போகிறது Ilai adai ஸ்வீட் காரம் பார்க்க போகிறோம். பர்ஃபெக்டான breakfast ன்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் காரத்துலேயும் பண்ண போகிறோம், ஸ்வீட்லேயும் பண்ண போகிறோம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கால் கப் உளுந்து எடுத்துகிட்டு நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு கரகரப்பாக அரைச்சிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உப்பு போட்டு அரைக்க போகிறோம். தேங்காய், ஜீரகம், இஞ்சி, பச்சை மிளகாய், தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. கரகரப்பாக அரைச்சா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். இதுக்கப்புறம் ஃபில்லிங்க்கு, ஸ்வீட் ஃபில்லிங்க்காக என்ன பண்ணணும்னா தேங்காய் ஒரு கப் எடுத்துக்கலாம். நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் கூட எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணுறோம். ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே ரோஸ்ட் பண்ணிவிட்டு வெல்லம் போடுறோம். ஒரு கப் தேங்காய்னா ஒரு அரை கப் வெல்லம் போடலாம். இதுக்கப்புறம் இதில் நம்ம ஏலக்காய் பொடி போடுவோம். அந்த வெல்லமெல்லாம் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகி அந்த தேங்காவோடு நல்லா சேர்ந்து வரும். உப்பு வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் உப்பும், அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா நெய், அவ்வளோதான். ஸோ இது நல்லா ஒன்றா சேர்ந்து வரணும். இப்போது அரிசி மாவு எதுக்காக போகிறோன்னா எல்லாமே ஒன்றா சேர்ந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி வர்றதுக்காகவும் அந்த மாய்ஸ்சரை வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்காக தான் அரிசி மாவு போடுறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் இந்த ஃபில்லிங்க்கு. அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி நான் சொன்ன மாதிரி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடியது. நல்ல இந்த வாழையிலையோட அரோமா நல்லா வரும். ஸோ இதுக்கப்புறம் வந்து அவுட்டர் ஃபில்லிங்க்காக ஒன்றரை கப் தண்ணி எடுத்துக்கிறோம். ஒன் பாயிண்ட் ஃபைவ் கப் தண்ணி எடுத்துக்கலாம். உப்பு, கொஞ்சம் ஆயில் இல்லைன்னா நெய் போட்டுக்கலாம். இது கொதிக்கணும். கொதிக்கும்போது நம்ம அரிசி மாவு போட போகிறோம். ஒரு கப் அரிசி மாவு போட்டுக்கலாம். ஒன்றரை கப் தண்ணிக்கு ஒரு கப் அரிசி மாவு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நல்லா திக்காக வந்ததுக்கப்புறமா ஓரளவுக்கு நம்ம அதை வந்து அப்படியே மூடி வச்சுருவோம் ஒரு அஞ்சு நிமிஷம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஓரளவுக்கு வெது வெதுப்பாக இருக்கும்போதே நம்ம ஒரு நல்ல சாஃப்டான டோ மாதிரி பண்ணிக்கணும். ஸோ பாருங்கள், நல்ல இந்த சப்பாத்தி டோ மாதிரி வந்துடுச்சு. இதான் நமக்கு பேசிக்கான கொழுக்கட்டை மாவு. இலை கொழுக்கட்டைக்கு பனானா லீஃபை கட் பண்ணிவிட்டு வாழை இலையை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் சாஃப்டாகும். இப்போது ஒரு லெமன் சைஸ் பால் எடுத்துக்கலாம். ஒரு எலுமிச்சை அளவு மாவு எடுத்துகிட்டு நெய்யோ இல்லை வந்து நீங்கள் எண்ணெயோ தடவிட்டு இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணணும். இல்லை கையிலேயே கூட உங்களுக்கு தெரிஞ்சது ட்ரெடிஷ்னலாக வந்து கையிலேயே வந்து ஸ்ப்ரெட் பண்ண தெரிஞ்சுன்னா நீங்கள் அதை கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இன்னொரு ரொம்ப ஈஸியான மெத்தடு ஒன்று இருக்குது, நான் அதை என்னென்னு காட்டுறேன். ஸோ இப்படி வந்து அரிசி மாவில் நம்ம இப்படி தட்டும்போது கொஞ்சம் கிராக் ஆகும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ ஃபில்லிங்கை நான் வச்சுட்டேன். இது வந்து ஸ்வீட் ஃபில்லிங்.
ஸோ இதை அப்படியே நல்லா மூடலாம். நம்ம இலையை சூடு பண்ணதுனால, ஹீட் பண்ணதுனால அப்படியே நம்ம மூடும்போது உடையாது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான இலையை யூஸ் பண்ணும்போது அது உடையும். இப்படி இல்லைன்னா நீங்கள் மஞ்சள் இலை இருக்கும், அதுவும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கிடைச்சதுனாலும் நீங்கள் வாங்கி பண்ணலாம். ஸோ இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுக்க போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு உங்களுக்கு ரொம்ப சிம்பிளான பிகினர்ஸ்க்கு சிம்பிளான மெத்தட் இதுதான். நீங்கள் இதோ இல்லை வந்து ஒரு ஒரு பெரிய பிளேட் மாதிரி எடுத்துகிட்டு இது மாதிரி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா தின்னாக வந்துடும். ஸோ இவ்வளோ தான், ரொம்ப ப்ரெஷரெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஜென்டலாக கொடுத்தா போதும். அப்படி கிராக் விட்டுருந்தா கூட நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரியே ஃபில்லிங் வச்சுக்கலாம். தேங்காய் ஃபில்லிங், நீங்கள் வந்து துவரம்பருப்பு ஃபில்லிங் வச்சுக்கலாம், பூர்ணம், கடலைப்பருப்பு பூர்ணம் வச்சுக்கலாம், பாசிப்பருப்பு பூர்ணம் வச்சுக்கலாம், எள், நிலக்கடலை பூர்ணம் எல்லாமே நீங்கள் இது மாதிரி பண்ணி வைக்கலாம். இந்த ஸ்வீட்டுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா நிறையா மாதிரியான பூர்ணங்கள் வந்து வச்சு பண்ணுறாங்க. டேட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸில் எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே சிம்பிள் தான். ஸோ இதை இதே மாதிரி நீங்கள் ரிப்பீட் பண்ணிவிடுங்க. ஸோ இது மாதிரி முதல்ல ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தை ஹீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ இருக்கோ அப்படியே இதில் வச்சுட்டு ஒரு அஞ்சு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் அவ்வளோதான். அப்படி வெந்ததுனாவே நமக்கு வந்து பர்ஃபெக்டான அந்த கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். ஸோ இப்போ கையில் எப்படி பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன். ஸோ இது வந்து உளுந்து டம்ப்ளிங்ஸ்க்காக கையிலேயே வந்து நம்ம அந்த பாலை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி சர்க்கிளாக பண்ணுறது. ஒரு சின்ன பவுல் மாதிரி பண்ணணும், அதில் அந்த உளுந்து ஃபில்லிங் வைக்கணும். ஸோ இதுதான் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசிக்கான ஒரு ட்ரெடிஷ்னலான மெத்தடுன்னு சொல்லலாம். ஸோ பிகினர்ஸ் அப்படிங்கும்போது இப்படி வராது அப்படிங்கும்போது நீங்கள் இதை ட்ரை பண்ணாமல் அப்படி ட்ரை பண்ணலாம். ஸோ இது மாதிரி நாலேஜி நாலேஜஸையும் சீல் பண்ணி இடையில நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கேப் விடணும். ஸோ ஒரு ஸ்டார் மாதிரி இருக்கும். அந்த கேப்பை எதுக்காக அப்படின்னா அந்த உளுந்து ஃபில்லிங் வந்து வேகணும், அதுக்காக தான் நம்ம அப்படி பண்ணுறோம். ஸோ இது மாதிரி நம்ம பண்ணுறோம், ஃபில்லிங்கை வைக்கிறோம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியான மெத்தட்னு நம்ம சொல்லலாம். பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் இல்லாமல் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட சாப்பிட்லாம். ஸோ ஸ்டீம் பண்ண எல்லாமே ஹெல்த்தியானது கூட. ஸோ நமக்கு வந்து பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இது அஞ்சு நிமிஷம் ஸ்டீம் ஆகிடுச்சு, நம்ம எடுத்துடலாம்.
ஸோ இப்போ நம்ம உளுந்து ஃபில்லிங், அந்த ஸ்பைசியான உளுந்து ஃபில்லிங்கை நம்ம வைக்கிறோம். ஸோ வச்சுட்டு இதையும் அதே மாதிரி தான் அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் அவ்வளோதான்.
இது கணேஷ் சதுர்த்திக்கு மட்டும்தான் செய்யணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னராகவும் எடுத்துக்கலாம். சைட் டிஷ் எல்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம ஸ்டீம் பண்ணி அப்படியே சாப்பிடும்போது வெயிட் லாஸும் ரொம்ப ரொம்ப குறைவாகும், weight loss ஆகும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து அரிசி மாவு பிடிக்காதவங்க கம்பு, ராகி எதில் வேணாலும் இதை பண்ணலாம். இதை வந்து நீங்கள் உருண்டை கொழுக்கட்டையாக கூட பண்ணலாம். ஸ்டஃபிங் வந்து நீங்கள் தேவைப்பட்டால் உருளைக்கிழங்கு வைக்கலாம், கேரட் வைக்கலாம், நீங்கள் பன்னீர் என்ன மசாலா வேணாலும் நீங்கள் போட்டு பண்ணலாம். ஸோ இது வந்து ஃபெஸ்டிவலுக்கு மட்டும் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எல்லா டைம்லேயும் செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா இது வேக வச்ச மெத்தட் அப்படிங்கிறதுனால நல்லது கூட. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஹரியாலி ஜவ்வரிசி உப்புமா, ஸ்டிக்கி இல்லாமல் பண்ண போகிறோம்.
ரொம்ப ரொம்ப ஹெல்தியானதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு கப் நம்ம ஜவ்வரிசியை போடுறோம். ஒரு ரெண்டு தடவை மட்டும் நீங்கள் நல்லா கழுவிக்கணும். கழுவுறது ரொம்ப முக்கியம் இதில். இதுக்கப்புறமா நம்ம இந்த தண்ணியை வடிச்சிட போகிறோம். வடிச்சிட்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம இதை வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். ரொம்ப முக்கியமான விஷயம், தண்ணி ரொம்ப அதிகமாக ஊற்றிடக்கூடாது. ஒரு ஹாஃப் இன்ச் மேலே இருக்கணும், அவ்வளோதான். ஸோ ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். தண்ணியை தான் வடிச்சிடலாம். அரைக்கிறதுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ கரகரப்பாக நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ இது மாதிரி இருந்தால் போதும். இதுக்கப்புறம் நான் கால் கப் பீனட்ஸை வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ரஃப்பாக மட்டும் நீங்கள் க்ரஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப கொடுக்கும். இப்போது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், எந்த ஆயில் வேணாலும் போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ரெண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, வெங்காயம், பெருங்காயம் தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது சின்ன சின்னதாக கட் பண்ணி பாயில் பண்ண உருளைக்கிழங்கு, உப்பு தேவையான அளவு. நம்ம உருளைக்கிழங்குலேயே வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். ஸோ நல்லா வந்து இதை ரோஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ அரைச்சி வச்ச அந்த விழுதை ஊற்றிடலாம். நீங்கள் நார்மலாக பண்ணும்போது இரும்பு பேனில் பண்ணிங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து ஏற்கனவே வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது நீங்கள் நைன்ட்டி பர்சன்ட் வேக வச்சுக்கோங்க, இதுலேயே வெந்துடும். இப்போ ஊற வச்ச ஜவ்வரிசி, அதுக்கப்புறம் பீனட்ஸ் எல்லாம் போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா, இது மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை மூடி போட்டுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து லோ ஃப்ளேமில் இது குக் ஆகும். லோ மீடியமில் பாருங்கள், மூடி வச்சிரும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடும். நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தா இருந்தீங்கனாலும் அது வந்து ரொம்ப ஸ்டிக்கி ஆகிடும். இப்போ அந்த பீனட்ஸ் நான் ஏன் போட்டிருக்கேன்னா ஒட்டாமல் வரும். ஸோ அது வந்து ஒரு சின்ன டிப்பு கூட.
ரோஸ்ட் பண்ண பீனட்ஸ் ஃப்ளேவரும் அதிகமாக இருக்கும், இது மாதிரி ஒட்டாமல் வரும். ஸோ இப்படி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா திரும்ப நம்ம மூடி வைக்கணும். இந்த டைமில் நீங்கள் தேவைப்பட்டால் உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் லெமன் ஜூஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும், ப்ளைனாக இருக்காது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இதெல்லாமே கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், பர்ஃபெக்டாக அப்படியே ஒட்டாமல் வந்துட்டுருக்கு. இதை மூடி வச்செல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு மூடி வச்சு நம்ம கிளறணும். ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளேயே ரெடி ஆகிடும். அதாவது எயிட் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே நமக்கு இந்த உப்புமா ரெடி ஆகிடும். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக நீங்கள் தேவைப்பட்ட கேரட்டா, பீன்ஸ் நோ ப்ராப்ளம், அது கூட நீங்கள் போட்டுக்கலாம், பச்சை பட்டாணி எல்லாமே. இதை வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து நம்ம சேவ் ப்ளைன் சேவ் ஏதாவது இருந்தால் அதை கூட நீங்கள் தூவிக்கலாம். இல்லை அப்படின்னா நமக்கு சிப்ஸ் இருந்தால் அதோட சாப்பிட்லாம். இல்லை ஏதாவது ஒரு சட்னியோடு எடுத்துக்கலாம், பிக்கிளோடு எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் எதோட வேணாலும் எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு வந்து இப்படி ரொம்ப அப்படியே வந்து முத்து மாதிரி இருக்கனால அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது ஜவ்வரிசி. நீங்கள் வந்து மந்த்லி டூ டைம்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப மொறுமொறுன்னு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு ரவா தோசை. ஸோ பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது இது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப நேரம் நம்ம ஊற வைக்கணும், அரைக்கணும் அப்படியெல்லாம் எதுவும் அவசியமே இல்லை. ரொம்ப தின்னாக கிறிஸ்பியாக பண்ணலாம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு ரவை எடுத்துக்கலாம். ஒரு கப் ரவை, ஒரு கப் அரிசி மாவு, கால் கப் மைதா இல்லைன்னா கோதுமை மாவு எடுத்துக்கலாம். தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதனோட பேட்டர் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவு தண்ணி மாதிரி இருக்கணும். ஸோ மொத்தமாக மூணுலேருந்து நாலு கப் வந்து தேவைப்படும். ஸோ இது மாதிரி நம்ம முதல்ல கட்டி இல்லாமல் கலந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு கப் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்மெண்டேஷன் அப்படின்னலாம் ஒன்றும் தேவை கிடையாது. ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அப்படியே ரெடி பண்ணி அப்படியே வச்சிடலாம் நம்ம. இல்லை இன்ஸ்டண்ட்டாக கூட நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ பாருங்கள், இன்னுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணியாக வந்து தேவைப்படும். நம்ம நீர் தோசைக்கு எப்படி பண்ணுமோ அந்தளவுக்கு தண்ணி தேவை. முப்பது நிமிஷம் விட்டுருங்க, இது ஆப்ஷனல் தான். ஸோ இது கொஞ்சம் ரவெல்லாம் ஊறிடும். ஸோ இந்த டைமில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி பாருங்கள். எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம், கெட்டி ஆகிற மாதிரி இருந்ததுன்னா. ஸோ அது வேரியேஷன் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா நீங்கள் இதில் கம்பு போடலாம், ராகி போடலாம், சோளம் கூட நம்ம சோள மாவு கூட போட்டு பண்ணலாம். ஸோ இந்த மாவில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி இருக்கோ அந்த அளவுக்கு வந்து கிறிஸ்பியாக வரும். இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு திக்கான தோசை மாதிரி வந்துடும்.
இப்போ நான் பெருங்காயம் போடுறேன். இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். இதுக்கப்புறம் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி இதெல்லாமே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கியூமின், அதாவது ஜீரகம் மிளகும் போட்டுக்கிட்டோன்னா டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் கேரட்டை கூட துருவி போட்டுக்கலாம். அந்த ஒரு ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா கேரட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கேரட் வேணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம், பீட்ரூட் போட்டுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படின்னா ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற்றணும். இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அப்படியே விட்டுறலாம். மூடி வைக்கணும்னு நல்லா அவசியம் இல்லை. இது அப்படியே கோல்டன் ப்ரௌன், அதுக்கப்புறம் கிறிஸ்ப் ஆகும். ஒரு மூணுலேருந்து மூணு நிமிஷம் ஆகும். மூணுலேருந்து நாலு நிமிஷத்தில் நல்லா ப்ரௌன் ஆகிடும். இதை பார்த்திங்கன்னா திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம அப்படியே வந்து சுருட்டி எடுத்துடலாம். ரொம்ப பர்ஃபெக்டான கிறிஸ்பியான ரவா தோசை நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதே காம்பினேஷனில் பண்ணி பாருங்கள். ஸோ பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. ஸோ இதே மாதிரி நான் இன்னொன்றும் எப்படி ஊற்றுறதுன்னு சொல்கிறேன். நீங்கள் இடையில திக்காயிடுச்சுன்னா கூட நீங்கள் கவலைப்பட வேணாம். நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி ஊற்றிடலாம். ஸோ நீங்கள் வந்து இந்தளவுக்கு ரவுண்டாக வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை ரவா தோசையில். நீங்கள் அயன் தோசை தவா இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்படியே மாவை ஸ்ப்ரிங்கிள் பண்ணாவே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ மெயினானது நம்ம லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா கிறிஸ்பாக விடணும், அவ்வளோதான். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு தின்னாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் மிளகாய் சட்னி, க்ரீன் சட்னி எல்லாமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டும் இருக்குது. Eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.